நீங்கள் ஸ்டேரிங் வளைக்கிற அளவை கொஞ்சம் கவனிங்க. உங்கள் ஃபோக்கஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இன்ஜினோட சத்தத்தை நல்லா கேளுங்க. ஸ்லோ கிளச் தேர்ட், அவ்வளோதான். பிரேக்கை விட்டுருங்க. கீரை தேர்டுக்கு குறைச்சிங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்பீட் நம்ம ஒன்றும் குறைக்கல. தேர்டு குறைச்சிட்டு கிளச்சை மெதுவாக எடுங்க. வைப்ரேஷன் வரும், ஃபுல்லாக எடுக்காதீங்க. ஆஃப் கிளச், மெதுவாக லெஃப்ட், கொஞ்சமாக பிரேக் அப்ளை. இந்த டிஸ்டன்ஸ்லேயே வண்டியை ஸ்டாப் பண்ணுறது சேஃப். மெதுவாக சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச் எடுங்க, ஃபைனலாக பிரேக்லேருந்து கால் எடுங்க. சூப்பர், நல்லா இருக்குது. ஆனால் நான் சொன்னேன் இல்லையா, அந்த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் நீங்கள் அடுத்தடுத்த வண்டியெல்லாம் ஓட்டும்போது உங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.